வாரிசை கண்டுபிடிக்காம வரலாறு எழுதுற மூடு எனக்கு இல்ல. சொல்ற நிலைமையில அவரும் இல்ல.
ட்ரை பண்ணுங்க சார். முயற்சி செஞ்சா முடியாதது எதுவுமே இல்லை.
சில விஷயங்கள் முடியாதுமா. இப்போ உதாரணத்துக்கு
நான் தான் டாக்டர் தேவநாதன் சொல்லிட்டு உங்க நர்சிங் ஹோம்ல ஜாயின் பண்ண முடியுமா?
ஏன் கூட தேவா, பொட்டி உங்க கையில ஒப்படைச்சிட்டு அம்மாவை காப்பாத்த சொல்லி செத்து போயிருக்கார் டாக்டர் தேவநாதன். நீங்க தான் அவங்களுக்கு பிள்ளைன்னு சொல்லியிருக்கார். பொட்டியில அவரோட ட்ரெஸ் இருக்கு. டாக்டர் தேவநாதங்கிற பேர்ல எல்லா சர்டிபிகேட்டும் இருக்கு. எங்க நர்சிங் ஹோம்ல ஜாயின் பண்ண சொல்லி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இருக்கு. அப்புறம் என்ன?
தேவநாதன் என்ன சொன்னா அதை சொல்லு.
வேலையில ஜாயின் பண்ண உடனே ஃபோன் பண்றேன்னாரு.
இப்ப மணி என்ன?
ராத்திரி 7.
இன்னும் ஃபோன் பண்ணலன்னா என்ன அர்த்தம்?
ஒருவேளை வேலை ஜாயின் பண்ணிருக்க மாட்டாரோ என்னவோ.
ஏன்?
நர்சிங் ஹோம் இன்னைக்கு வீக்லி ஹாலிடேவா இருக்கும்.
மண்ணாங்கட்டி.
ஒருவேளை லைன் கிடைக்கலையோ என்னவோ.
அதுக்கு தான் சொல்றேன், நீயே போய் ஃபோன் பண்ணிட்டு வான்னு.
இதுவும் நல்ல ஐடியா தான்.
போடா, சீக்கிரம் போடா.
இப்படி துடிக்கூடாது மாமி.
உனக்கு தெரியாதுடா என்னோட படபடப்பு. அவனை விட்டு நான் இருந்ததே இல்லை.